அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாவக்காய் வாழைக்காய் சேர்த்து ஒரு குழம்பு தாங்க செஞ்சுருக்கேன். இது வந்து கெட்டியாட்டு சோத்துல சாதத்தில் போட்டு விரைவி சாப்பிட்றதுக்கு, அப்புறம் தொட்டுக்கிறதுக்கும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து பாவக்காய் அப்புறம் வாழைக்காய் ரெண்டும் வந்து எடுத்திருக்கேன். இது எப்படி எடுத்திருக்கேன்னா, இப்போ வாழைக்காய் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாவக்காய் வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு, ஏன்னா அது ரொம்ப கசக்கும் விதையெல்லாம் சேர்த்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக வேண்டி விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ எடுத்துருக்கேன், ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் சின்ன சின்னதாக முழுசாகவே வச்சுக்கோங்க இதை வந்து. அடுத்து புளிக்கரைசல், அது வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் புளிக்கரைசல் வந்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து தக்காளி வந்து ரெண்டு பெரிய மீடியம் பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாட்டு மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நான் அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். புளி எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா, ஒரு பாக்கு சைஸோட சின்ன கோழிக்காய் சைஸ் வர மாதிரி அந்த மாதிரி கோழிக்காய் சைஸில் புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், அடுத்து வந்து 1/4 ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கிக்கோங்க. இந்த குழம்புல வந்து கொஞ்சமாக நான் வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லம் வந்து சேர்க்குவேன். இது வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்காது, நல்லா கெட்டியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மிளகாத்தூள் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிறேன். இது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அரைச்ச தக்காளியை வந்து ஊற்றிடலாம். இப்போ தக்காளி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் தக்காளி வந்து பச்சை வாசனை பாக இது வந்து கொதிக்கணும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணி ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா தள தளன்னு இருந்தால் தான் இது தொட்டு சாப்பிட்றதுக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் தக்காளி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம வாழைக்காவும் பாவக்காவும் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால நான் வந்து இதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதை வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்ததுனால பாவைக்காய் வேக கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது கோதுமை தோசைக்கு கூட இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் குழம்பு மசாலா வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு மசாலா எவ்வளோ சேர்த்துக்கிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன், நிறைய பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட மீன் குழம்பு மசாலா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு மசாலா வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா கடை மசாலாவில் மீன் குழம்பு மசாலா ஆச்சியில் வருது, அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது வந்து. ஆனால் நான் சேர்த்துருக்கிறது வந்து வீட்டில் ரெடி பண்ண மீன் குழம்பு மசாலா தான் செஞ்சுருக்கேன். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் நம்ம எப்போவுமே எதுனாலும் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி செஞ்சாதாங்க அது வந்து டேஸ்ட்டும் கூட. கடையில் வாங்குறத விட நீங்கள் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து எப்போவுமேட்டு கறி குழம்பு மசாலா, மீன் குழம்பு மசாலா, அப்புறம் கபாப் மசாலா, சாம்பார் தூள் எல்லாமே நான் வந்து சேலும் பண்ணுறேன். வீட்டுக்கும் அதையே எடுத்துக்குவேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்ப வந்து நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு வந்து தேங்காய் வந்து தேவையில்லைங்க. இதுக்கு தேங்காய் வந்து வேண்டாம் வேண்டாம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் தேங்காய் இல்லாமேட்டு இந்த குழம்பு வந்து. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கலாம். நான் பாருங்கள் எவ்வளோ ஊற்றுறேன் பாருங்கள். இவ்வளோ ஊற்றினா போதும். ஏன்னா இது வந்து புளிக்குழம்பு கிடையாது. அதனால் புளி வந்து ரொம்ப ஊற்றிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ புளிக்கரைசலை ஊற்றிட்டு ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து வெள்ளைத்துண்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு வெள்ளைத்துண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இது பாருங்க, ஒரு சின்ன கோழிக்காய் சைஸு வெள்ளைத்துண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இதை வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வந்து இறக்கிடுவோம். பாருங்கள் எவ்வளோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாவக்காய் வாழைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.